கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு.
எனக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது, வீடியோ எடுக்க டைமே இல்லை. ஒரு காலையில் vlog டே எப்படி போகுன்றதை உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப பிஸியாகவே போகும். காலையில் 6 o'clock எழுந்தேன்னா அந்த பசங்களை ரெடி பண்ணி அனுப்புறதுக்கே நமக்கு அந்த டே ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடிச்சிட்டேன். தயிர் சாதம் தான் இன்றைக்கி கேட்டிருக்காங்க. அதனால் என்ன பண்ணேன், இப்போ தான் சம்மர் நல்ல வெயில் வந்துடுச்சு. ஸோ தயிர் வாங்கின்னு வர சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்யணும்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஒரு பக்கம் ரெடி பண்ணிவிட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். கார்ன் வந்து நான் இதுக்கு ஸ்நாக்ஸ் டைம் கார்ன் கொடுத்துருக்கேன் சாப்பிட்ற. வேக வச்சு இந்த கார்னில் லைட்டாக நம்ம பெப்பர் கூட போட்டு கொடுக்கலாம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். என் பசங்க சாப்பிடல, பெப்பர் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஹாட் வாட்டர் காலையிலே நான் போட்டேன்னா வெத வெதன்னு ஆனதுக்கப்புறமா பாட்டிலில் ஊற்றி வச்சுருவேன். ஸோ இது வந்து கொஞ்சம் தாங்கும், சூடு தாங்குற அளவுக்கு பாட்டில் தான். அதனால் வெத வெதன்னு ஊற்றி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுவேன். ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் லஞ்சு சாதம் சீக்கிரமாக வடித்து ஆற வச்சு தான் கட்டி கொடுப்பேன். இல்லைனா சீக்கிரம் சாதம் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா. இதுக்கப்புறம் வெயில் காலத்தில் நம்ம எது கொடுத்தாலும் சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கார்ன் மாவு இருக்கு இல்லையா, நல்ல உருளைக்கிழங்கு பாதி வேக்காடு வேக வச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு இதெல்லாம் போட்டுட்டு ட்ரை பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ணிட்டேன். அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கும் தலைவாரி, இவனுக்கு தலைவாரி விட்டு குளிக்கிறது மட்டும் அவங்களே குளிச்சுட்டு வந்துடுவாங்க. ட்ரெஸ் போடுறது, இந்த யூனிஃபார்ம் போட்டு விட்டு ஐடி கார்டு போட்டு தலைவாரி விட்டுறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படியே சமையல் வேலையும் முடிச்சிருவேன். இந்த ரெண்டு பேரையும் 8 மணிக்குள்ளே கிளப்பி லன்ச் எல்லாத்தையும் பேக் பண்ணி உங்களுக்கு சாப்பாடு வந்து ஒரு டைம் டிஃபன் ஊட்டி விட்டுருவேன். ஒரு டைம் என்ன பண்ணுவேன், நம்ம கலர்ன சாதம் இருக்கு இல்லையா, அதையே ஊட்டி விட்டுருவேன். சரி, இவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு தான் நம்ம வந்து சாப்பாடே ரெடி பண்ணணும். இல்லைன்னு வைங்களேன், அந்த லஞ்ச் அப்படியே ரிட்டன் வரும். ஸோ இன்றைக்கி தயிர் சாதம் தான் வேணும் எங்களுக்கு, நேற்று வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் வேணும்னு கேட்டாங்கன்னா அதை தான் நான் ரெடி பண்ணியும் கொடுப்பேன். ஏன்னா பிடிச்சதை கொடுத்தா காலி ஆகிடும். ஸோ இவனும் ரெடி ஆகிட்டான், தம்பியும் ரெடி ஆகிட்டான். அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் ஊட்டி 8 மணிக்கு பேக்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா ஆட்டோ வந்ததும் இவங்களுக்கு ஷூ சாக்ஸ்லாம் போட்டு அனுப்பி விட்ருவேன். இதுக்கப்புறம் தான் என்னோடய ஒரு ஒரு வேலையுமே ஸ்டார்ட் ஆகும். மார்னிங் இப்படி தான் போகும் டெய்லி ரொட்டீனுமே. மோஸ்ட் ஆஃப் the டே நான் என்ன யோசிப்பேன்னா, இன்றைக்கி ஏதாவது நம்ம வந்து கொடுக்குற ஃபுட்டில் வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு ஃபுட்டாவது ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினைப்பேன். அதேமாதிரி மரத்தில் வந்து நிறைய காய் வச்சுருக்கு. இந்த காய் பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எங்கள் மரத்தில் நிறைய முருங்கைக்காய் பூ காய் எல்லாம் வச்சுருக்கு. அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு, இப்போ தான் பிஞ்சு நிறைய தொங்குது. இதுக்கப்புறம் நல்லா முத்துனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். காலையில் போயிட்டு மரத்தை வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்ட்டு தான். இது பராமரிப்புலாம் ரொம்ப ஈஸி தாங்க.
நம்ம வந்து நிறைய மரத்துக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நிறைய பேசணும்னு சொல்லுவாங்க. அது பேச பேச நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட விட வந்து நிறைய காய் துளுக்கும். நாங்கள் நிறைய இந்த மரத்தை மொட்டையாக வெட்டி விட்டோம். அதுக்கப்புறம் நல்லா துளுத்துருச்சு. இப்போவுமே மாசி மாதம் வந்து நல்லா காய் நிறைய எங்களுக்கு வைக்கும். அதுதான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் டேவும் வந்து நான் இதில் ஷூட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டே காலையில் வெள்ளிக்கிழமைன்றனால சாம்பார் எப்போவுமே கேரட் பீன்ஸு கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். பசங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் அங்கே அவருக்கு மட்டும் லன்ச் எல்லாமே நாங்கள் பேக் பண்ணிகிட்ருக்கோம். அன்றைக்கி டே எப்போவுமே ஃப்ரைடேனா கொஞ்சம் சாம்பார் வைக்கிறது ஒரு பழக்கமாக இருக்கும் எனக்கு. ஃப்ரைடேனா சாம்பார், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் ஏதாவது ஒன்று செய்வேன். கார சட்னி நைட்டே அரைச்சது இருக்குது. ஸோ அப்படியே டிஃபன் ஒர்க்கும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இவங்களை கிளம்புனதுக்கப்புறம் மதியம் வெயிலில் நாங்கள் வெளியே போயிட்டு வந்தோம். எவ்வளோ வெயில் பாருங்களேன். இந்த மாசி மாதம் பிப்ரவரியிலே இவ்வளோ வெயில் அடிக்குது. இன்னும் ஏப்ரல் மாதம்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வெயிலுக்கு வெளியே வந்து ஜூஸ்லாம் வாங்கி நாங்கள் எதுவுமே குடிக்கல. வரும்போதே மரத்துலேருந்து ஒரு லெமனை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து நம்ம லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். ஏன்னா லெமன் ஜூஸ் எல்லாமே வெளியே 20 ரூபா, 2 பேர் குடிக்கணுன்னா 40 ரூபா ஜூஸுக்கே வைக்கணும். வெளியே வாங்குறதுல எனக்கு சுத்தமாக செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வெளியே இருக்க ஃபுட்டே ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிளாக வெள்ளிக்கிழமை வந்து விளக்கேற்றி சாம்பிராணி தசங்கம் எல்லாம் ஏற்றிட்டேன். பூ வந்தால் வாங்கியிருப்பேன், பூ வரல, சாமந்தி பூ வரல, அதனால நான் வாங்கலை. அதுக்கப்புறமா வந்து கனகாம்பரம் எப்போவுமே சந்தைக்கு போனால் கனகாம்பரம், காக்கட்டா, மல்லின்னு வாங்கிட்டு வருவோம் பார்த்தீங்களா. கனகாம்பரம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம், கழுத்து வலிக்கும். அந்த இதெல்லாம் பூவை நிமித்தி நிமித்தி நம்ம கட்டணும். ஆனால் 2 நாள் ஆனாலும் இந்த கனகாம்பரம் பூ கிராம சைட்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக கனகாம்பரம் டிசம்பர் இதுதான் வைப்பாங்க. நம்ம ஊரில் கூட எல்லார் வீட்லேயுமே இந்த கனகாம்பரம் செடி இருக்குது. எங்கள் வீட்லேயும் இந்த பூ செடி இருக்கும். ஆனால் ஒரு 10 பூ பூக்கும் சீசனில். எனக்கு இந்த கனகாம்பரம் பார்த்தாலே வாங்கிடுவேன். வச்சோம்னா 2 நாளைக்கு தலையில் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கட்டி வச்சுட்டேன். இந்த விலாகே ரொம்ப சின்னதாக ஷூட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த விலாக் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நான் இந்த டைம் வந்து இந்த சாரீ கலெக்ஷன்லாம் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு வாட்டியும் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய பிஸ்னஸ் இப்படியே மூவ் ஆகிட்டுருக்கு. லைஃப்பில் வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கிறத விட அடுத்தடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கணுங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இந்த உலகம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் சுற்றிக்கிட்டே இருக்கணுன்றது என்னுடைய தாட்டு. நம்ம ஓடணும், உழைக்கணும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றவங்கள பற்றி தேவையில்லாத பேசவும் கூடாது. அது நமக்கு தேவையில்லாத வேலை. நம்ம அடுத்தடுத்து புதுசு புதுசாக யோசித்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அது மூலிமா நம்ம காசு வந்து அது மூலிமா சேவிங்ஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு தோணும். இந்த டாக் வந்து ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டாக் தான். நம்ம கடையாண்ட எப்போவுமே படுத்துட்ருக்கோம். இது பேர் டைகரு. என் தம்பிக்கு வந்து இது ரொம்ப பெட்டுங்க. அவன் வந்தாலே, அவன் ஊர்லேருந்து வந்தானா இது எங்கேருந்து ஓடி வரோன்னே தெரியாது. அவனை தேடி வந்துடும். அவன் இருக்க வரைக்கும் கடவாசலில் படுத்துக்கும், பிஸ்கெட் போடுவான். ரொம்ப அன்பாக இருக்கும், ரொம்ப பாசமாக இருக்கும். மனுஷங்கள்லாம் எது செஞ்சாலும் நன்றியை மறந்துடுறாங்கங்க. ஆனால் நாய்க்கு அப்படி கிடையாது. நாயெல்லாம் ரொம்ப நன்றி உள்ளது, நமக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். அது வந்து எப்படி பேசும் தெரியுங்களா? நான் அடுத்த வாட்டி உங்கள் விலாகில் அது பேசுகிறத காட்டுறேன் பாருங்களேன். இப்போ அவன் பிஸ்கெட் வாங்கி வச்சுருக்கான், அதை கொடுக்க சொல்லி அது கேட்டுட்ருக்கு. நான் கொடுத்துட்றா பாவம், இதுக்கப்புறம் அதை வெயிட் பண்ண வைக்காதடா சொன்னேன்.
அது மாதிரி இந்த மாதிரி ஜீவன்கள், வாயில்லா ஜீவனுக்கெலாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமாங்க. நம்ம ஒரு ஒரு நாளும் சின்னதாக கண்ணுக்கு தெரியாத பாவத்தை செஞ்சுட்டே தான் இருக்கோம். கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம கூடிய செய்யக்கூடிய புண்ணியன்றது இது போல தான். வாயில்லாத ஜீவனை துன்புறுத்தாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறோன்றது தான் நம்ம சேர்த்து வைக்கிற வந்து மிகப்பெரிய சொத்து என்னை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக இந்த விளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும்.